இன்று இலங்கை நாட்டு மக்கள் மாத்திரமல்லாமல் உலக நாடுகள் மற்றும் புலம்பெயர் தமிழர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அக்ராசன உரை நிகழ்த்தப்பட்டது. இந்த உரையில் அவர் பல முக்கிய விடயங்களை கூறியிருந்தார். 10வது பாராளுமன்றில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஆற்றிய உரையானது இதுவரை பாராளுமன்ற அமர்வில் ஏனைய ஜனாதிபதிகள் ஆற்றிய உரையிலும் முற்றிலும் மாறுபட்டதாகவே அரசியல் வல்லுநர்களால் கூறப்படுகின்றது. இந்த உரையின் சில முக்கிய பகுதியினை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதாவது மக்கள் எமக்கு வழங்கிய ஆணை பல விடயங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அதில் முக்கியமானது பெரும் எண்ணிக்கையிலான பாராளுமன்ற உறுப்பினர்களை மக்கள் எமக்கு கொடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான். இதில் வடக்கு, தெற்கு, கிழக்கு என்ற வேறுபாடு இன்றி அனைத்து இடங்களிலிருந்தும் மக்கள் எமக்கு ஆணை வழங்கி இருக்கின்றார்கள் என்பது மற்றும் ஒரு முக்கியமான விடயம். எமக்கு வாக்களித்த மக்களுக்கும் சரி, வாக்களிக்காத மக்களுக்கும் சரி, அனைத்து கடமைகளையும் ஈடேற்ற வேண்டிய தேவை எமக்கு இருக்கின்றது. மக்களுக்கான எமது கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதில் முதலாவது விடயம், எந்த வகையிலும் இனவாதத்தையும் தீவிரவாதத்தையும் தலைதூக்க இடமளிக்க மாட்டோம். அனைத்தின மக்களும் தாங்கள் பின்பற்றும் தனித்துவமான கலாச்சாரத்தை சுதந்திரமாக நமது ஆட்சியில் அனுபவிக்க முடியும் என்பதையும் உறுதியாக கூறுகின்றேன். இதேவேளை பாதகமான அரசியல் கலாச்சாரம் மாற்றமடைய வேண்டும் என்பது முதலாவது இலக்காகும். பாராளுமன்றம் எதிர்வரும் வருடங்களில் மக்களின் பரிசீலனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்பது முக்கியமான விடயம். அத்துடன் குற்றம் புரிந்தவர்களுக்கு தண்டனை வழங்க அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும். பாரிய குற்றச்செயல்கள் தொடர்பான புலன் விசாரணை செய்து அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று நான் உறுதிபட கோருகின்றேன். இந்த ஆட்சியில் நீதி கிடைக்காவிட்டால் எந்த ஆட்சியிலும் கிடைக்காது என்றும் அவர் கோரினார்.
குறிப்பாக இன்றைய தினம் எமது பாராளுமன்ற வரலாற்றிலே ஒரு மிகவும் சிறப்புமிக்க நாளாகவே இருக்கின்றது.
විශේෂයෙන්ම අද දිනය.
பல தசாப்தங்களாக எமது நாட்டின் அரசியல் அதிகாரம் பிரதான இரண்டு அரசியல் தரப்புகளுக்கிடையில் தான் மாறி மாறி இருந்தது. ஆனாலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் அந்த அரசியல் அதிகாரமானது புதிய ஒரு அணிக்கு, அதாவது எமக்கு அந்த அரசியல் தத்துவம் அல்லது அதிகாரம் கிடைத்திருக்கின்றது. இது இலங்கை பாராளுமன்றத்திலே மிகவும் சிறப்புமிக்க ஒரு அம்சமாகவே காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மக்கள் ஆணையானது பல விடயங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. எமது நாட்டில் உருவாக்கப்பட்ட இந்த தேர்தல் முறையின் கீழ் இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றதான அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த மக்கள் ஆணையூடாக எமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அது எண்ணிக்கை ரீதியில் ஒரு பெரும் எண்ணிக்கை. அந்த எண்ணிக்கை ரீதியிலான விடயத்தை விஞ்சுகின்ற வகையிலே ஒரு அளவுசார் பண்புசார் விடயம் இதில் உள்ளடங்கி இருக்கின்றது. அதாவது நீண்ட காலத்துக்கு பிறகு இலங்கையில் அரசியலில் ஒரு பரிமாற்றம், ஒரு புதிய அரசாங்கத்தை உருவாக்கும் பொருட்டு வடக்காக இருக்கட்டும், தெற்காக இருக்கட்டும், கிழக்காக இருக்கட்டும், மேற்காக இருக்கட்டும், அனைத்து இடங்களிலும் அனைத்து இனங்களும் இந்த விடயத்தில் பங்களிப்பு வழங்கியிருக்கின்றார்கள். பிற அரசியல் தரப்புகள் மீது நம்பிக்கை வைத்தவர்களும் இருக்கின்றார்கள். அது சனநாயகத்தின் ஒரு பண்பு. சனநாயகம் என்பது தனி ஒரு கட்சியை சுற்றி அல்லது தனி ஒரு கருத்தை கேந்திரப்படுத்தி அனைத்து மக்களையும் உள்வாங்கிக் கொள்வதல்ல. சனநாயகத்தின் ஒரு முக்கியமான பண்புதான் பல்வேறு விதமான கருத்தியல்களை கொண்டதான அரசியல் அணிகளின் இருப்பு. பல்வேறு விதமான பொருளாதார ரீதியிலான அரசியல் ரீதியிலான கொள்கை சார்ந்த குழுக்கள் இயங்கும். ஆகவே சனநாயக ஒரு சமூக கட்டமைப்பு என்ற ரீதியில் ஒரு கட்சி அரசியல் மீது நாம் நம்பிக்கை வைப்பது அல்ல. ஆகவே எமக்கு வாக்களிக்காத பெருந்தொகையான மக்களும் இருக்கின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியும். எமது அரசாங்கத்தின் பாரிய பொறுப்பு என்னவென்றால் எமக்கு வாக்களித்த வாக்களிக்காத அனைத்து மக்கள் குழுக்களும் இந்த நாட்டின் பிரசைகள் தான். அந்த பிரசைகளின் தேவைகள், அந்த பிரசைகளின் எதிர்பார்ப்புகள், அந்த பிரசைகளின் இந்த நிலைகளை நாங்கள் ஈடேற்றுதல் எமது அளப்பரிய பொறுப்பாக இருக்கின்றது. ஆகவே அந்த மக்களின் தேவையை ஈடுவேற்றுவதற்கான ஒரு கடப்பாடு எமக்கு இருக்கின்றது. அந்த கடப்பாடை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம். மக்களுக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு தேர்தலின் போது ஒரு உறவு, ஒரு இணைப்பு ஏற்படுகின்றது. அதாவது நாங்கள் எமது கொள்கையில் பிரகடனூடாக, எமது கருத்தியல் கூடாக, எமது எதிர்காலம் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்று கருத்தை முன்வைக்கின்றோம். அது சம்பந்தமாக நம்பிக்கை வைக்கின்றதான மக்கள் எமக்கு வாக்களிக்கின்றார்கள். இப்பொழுது மக்கள் இந்த உறவின் அவர்களுடைய பாகத்தை, வகிபாகத்தை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது எமது வகிபாகம் என்னவென்றால் மக்களுக்காக நாங்கள் எமது கடமையை ஈடேற்ற வேண்டும். ஆகவே நானும் எமது அரசாங்கமும் அந்த நம்பிக்கை ஒரு சிறிதளவேனும் பழுதடையாமல் மோசமடையாமல் இந்த ஆட்சியை முன்னெடுத்து செல்வோம் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். அதே போல இந்த அரசியல் களத்திலே உருவாகிய நாங்கள் மாகாண ரீதியில் தூரத்தில் இருந்தாலும், இனத்துவ அடையாளங்களில் நாங்கள் வேறுபட்டு இருந்தாலும், வேறு மொழிகளை பேசினாலும், வேறு மதங்களை நாங்கள் பின்பற்றினாலும், நாங்கள் ஒரே ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு அணி சேர்ந்திருக்கின்றோம் என்கின்ற விடயம் இந்த அரசியல் களத்திலே நாங்கள் கண்டோம். ஆகவே எமது நாட்டில் நீண்ட காலமாக மக்களுடைய எண்ணமாக இருந்த விடயம் என்னவென்றால் இந்த தேசிய ஒற்றுமை, அந்த தேசிய ஒற்றுமையை உருவாக்குவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கின்றது. அரசியலை நாங்கள் பல்வேறு கருத்தியல்கள் கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஒரு விடயத்தை நான் வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன். எமது நாட்டில் மீண்டும் ஒருபோதும் இனவாத அரசியலுக்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்று நான் கூற விரும்புகின்றேன். அதே போலவே எந்த வகையிலான இனவாத தீவிரவாதத்தை தலைதூக்க நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
அதே போல நாங்கள் நீண்ட காலமாக இனவாத மோதல்களினால் இன்னலை அனுபவித்திருக்கின்றோம். இந்த மண் எவ்வளவோ இரத்தத்தினால் நனைந்திருக்கின்றது. அதே போல இரத்த ஆறுகள் ஓடியிருக்கின்றன. ஒருவர் மீது ஒருவருக்கு பகையுணர்வு, அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. இன்று பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எங்களது கடப்பாடு என்னவென்றால், எமது எதிர்கால சந்ததி, எமது பிள்ளைகள் அவ்வாறான ஒரு அரசை அவர்கள் காணவே கூடாது. அதே போல அரசியலுக்கு வருவதற்கு எமக்கு பல்வேறு விதமான துணைப்பொருட்கள் இருக்கலாம். பொருளாதார துணைப்பொருள் இருக்கலாம், சனநாயக ரீதியான துணைப்பொருட்கள் இருக்கலாம், அல்லது கோஷங்கள் இருக்கலாம். அது எது எவ்வாக இருந்தாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்கு இனம், மதத்த கோஷங்களை கையில் எடுப்பதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்பதை நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன். அதே போலவே இந்த மக்கள் ஆணையின் இன்னும் ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதுதான் எமது நாட்டில் நீண்ட காலமாக உருவாகி இருக்கின்றதான பாதகமான அரசியல் கலாசாரம் மாற்றமடைய வேண்டும் என்கின்ற விடயம். நான் 2000 ஆண்டிலிருந்து இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்கின்றேன். 24 வருடங்கள் இடையறாமல் இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்கின்றேன். இந்த 24 ஆண்டுகளாக நாங்கள் நடைமுறை ரீதியில் எனது சொந்த கண்ணால் நான் கண்டிருக்கின்றேன் இந்த பாராளுமன்றம் எவ்வளவு சீர்குலைவடைந்திருக்கின்றது, மக்களின் நம்பிக்கை எவ்வளவு வீணடிக்கப்பட்டது என்று நாங்கள் நடைமுறை ரீதியில் அவர்களை அனுபவித்திருக்கின்றோம். இந்த சபாபீடத்துக்குள்ளும் இந்த சபாபீடத்துக்கு வெளியில் மக்கள் மத்தியிலும் இந்த பாராளுமன்றம் தொடர்பாக இருந்ததான கௌரவம், மாண்பு படிப்படியாக வீழ்ச்சியடைவதை நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆகவே அது உன்னதமான நிலையில் இருந்து வீழ்ச்சி அடைந்து மக்களை வெறுக்கின்ற, மக்களுடைய பகையுணர்வுக்கு அதே போல் அவமதிப்புக்குள்ளாகின்ற இடமாக மாறுவதை நான் கண்கூடாக கண்டிருக்கின்றேன். அவ்வாறு ஆண்டுகளாக நாங்கள் நடைமுறை ரீதியில் எனது சொந்த கண்ணால் நான் கண்டிருக்கின்றேன் இந்த பாராளுமன்றம் எவ்வளவு சீர்குலைவடைந்திருக்கின்றது, மக்களின் நம்பிக்கை எவ்வளவு வீணடிக்கப்பட்டது என்று நாங்கள் நடைமுறை ரீதியில் அவர்களை அனுபவித்திருக்கின்றோம். இந்த சபாபீடத்துக்குள்ளும் இந்த சபாபீடத்துக்கு வெளியில் மக்கள் மத்தியிலும் இந்த பாராளுமன்றம் தொடர்பாக இருந்ததான கௌரவம், மாண்பு படிப்படியாக வீழ்ச்சியடைவதை நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆகவே அது உன்னதமான நிலையில் இருந்து வீழ்ச்சி அடைந்து மக்களை வெறுக்கின்ற, மக்களுடைய பகையுணர்வுக்கு அதே போல் அவமதிப்புக்குள்ளாகின்ற இடமாக மாறுவதை நான் கண்கூடாக கண்டிருக்கின்றேன். அவ்வாறான ஒரு பாராளுமன்றம் எமது நாட்டில் ஆட்சி செய்வதற்கு பொருத்தமானது அல்ல. அவ்வாறான ஒரு பாராளுமன்றம் எமது நாட்டு மக்களுக்கு தலைமைத்துவம் வழங்க தேவையில்லை. நாங்கள் மக்களின் பிரதிநிதிகளாக இருந்தால் தொடர்ச்சியாக நாங்கள் பேசுகின்ற, நாங்கள் நடந்து கொள்ளுகின்ற, நாங்கள் கருத்து தெரிவிக்கின்ற விதம் தொடர்பாக மக்களின் பரிசீலனைக்கு உள்ளாகின்றது என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். நாங்கள் யாராவது சிந்தித்தால் எமக்கு அதிகாரத்தை வழங்கிய பிறகு அதுதான் இறுதி என்று நினைத்துக் கொண்டால் அது அப்படி அல்ல. அவர்களுக்கு அடுத்த அதிகார மாற்றத்தின் போது அடுத்து மக்கள் ஆணையை அவர்களை முன்வைப்பதற்கு முன்னர் அவர்கள் எங்களை பரிசீலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த பாராளுமன்றம் எதிர்வரும் வருடங்களில் மக்களுடைய பரிசீலனைக்கு உள்ளாகின்ற அதில் வெற்றியடைகின்ற ஒரு பாராளுமன்றமாக மாற வேண்டும். அதற்கும் கௌரவ சபாநாயகரினும் கௌரவ உறுப்பினர்களிடம் ஒத்துழைப்பை நான் எதிர்பார்க்கின்றேன். அடுத்ததாக இந்த மக்கள் ஆணைக்குள் இருக்கின்ற இன்னும் ஒரு விடயம்தான், இலங்கை வரலாற்றில் எமது அரச ஊழியர்கள் பெரும் தொகையில் அரசாங்கத்துக்கு வாக்களித்த ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கின்றது. எமது நாட்டின் இந்த பகிரங்க துறை தொடர்பாக மக்களுக்கு அந்த அளவுக்கு நல்லதொரு எண்ணம் இல்லை. மக்கள் மத்தியில் இந்த அரசாங்க ஊழியர்கள் பகிரங்க துறை தொடர்பாக ஒரு பாதகமான எண்ணம் தான் இருக்கின்றது. அரசு ஊழியர்களை பொறுத்த மட்டிலும் கூட அவர்களுக்கு தங்களுடைய கடமைகள் தொடர்பாக, அதே போல அவருடைய கடமைசார் வாழ்க்கை தொடர்பாக திருப்தி இல்லை என்பதை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே மக்களும் திருப்தி அடையாத, மக்கள் சேவையில் ஈடுபடுகின்றவர்களும் திருப்தி அடையாத ஒரு அரச ஊழியம் தான் எம்மிடம் இருக்கின்றது. ஆகவே எமது முழுமையான பொறுப்பு என்னவென்றால் திருப்தியான ஒரு அரச துறையை இரு சாராருக்கும் ஏற்படுத்த வேண்டும், அதாவது மக்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும். ஆகவே இந்த மக்கள் ஆணையூடாக வெளிப்படுத்தியிருக்கிற விடயம் என்னவென்றால், சாதகமான ஒரு அரச ஊழியத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் முன்வைத்திருக்கின்றதான கருத்தியல்கள், அதே போல மறுசீரமைப்புகளை அவர்கள் ஆதரிக்கின்றார்கள் என்பதை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே வலுவான ஒரு அரச ஊழியம் இல்லாமல் எமக்கு வெற்றிகரமாக நடைபோட முடியும் என்று நான் கருதவில்லை. உலகில் அனைத்து நாட்டிலும் புதிய ஒரு திருப்பு முனையை சந்திப்பதற்கு அரசியல் வழிகாட்டலை போலவே அரச துறையின் செயற்பாடும் முக்கியமானது. அதே போல அரச அதிகாரிகள் எந்த அளவுக்கு எண்ணங்களையும் எதிர்பார்ப்புகளையும் கொண்டிருந்தாலும் அந்த இலக்குகளை வழிநடத்துவதற்கு, நெறிப்படுத்துவதற்கு அதற்கு இசைந்துள்ளகின்ற ஒரு நிகரான ஒரு அரச ஊழியத்துறை இருந்தால் மாத்திரம்தான் சாத்தியமாகும். ஆகவே வினைத்திறன் மிக்க ஒரு அரச ஊழியம், மக்களுடைய நலனுக்காக பணியாற்றுகின்றதான ஒரு அரச துறையை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு அரசாங்க ஊழியர்கள் முதலாவதாக அதற்கான ஒரு மக்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். அது சம்பந்தமாகவும் எமது கவனம் ஈர்க்கப்பட வேண்டும். அடுத்ததாக சனநாயகம் மற்றும் சுதந்திரம். அனைத்து பிரசைகளும் தாங்கள் பின்பற்றுகின்றதான மதம், அவர்களுடைய மொழி, அவருடைய கலாசாரத்துக்குள்ளே தனிமைப்படுத்தப்பட தேவையில்லை. அவர்கள் பின்பற்றுகின்றதான மதம் அவர்களுக்கு ஒரு இடைஞ்சலாக, இன்னலாக மாற தேவையில்லை. தங்களுடைய கலாசாரங்கள் தங்களுக்கு மேலதிக இன்னல் ஏற்படுத்துகின்றதான ஒரு அம்சமாக மாற தேவையில்லை. தாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றதான அரசியல் தங்கள் மீது இன்னலை தோற்றுவிக்கின்றதான ஒரு எண்ணம் அவர்களுக்கு உருவாக தேவையில்லை. அரசியல் மாற்றங்கள் இருக்கலாம் எவ்வளவோ, நான் ஏற்கனவே கூறியது போல தங்களுடைய இனக்குழுக்களுக்கு தங்களுக்கு சிறப்புரிமை மிக்கதான தனித்துவமான அடையாளங்கள் இருக்கின்றன. ஆனாலும் சுதந்திரம் எம் அனைவருக்கும் பொதுவானது. ஆகவே எந்தவித சந்தேகமும் அச்சமும் இல்லாமல் சனநாயகத்தை சுதந்திரமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு தேசத்தை உருவாக்க வேண்டும். அதற்கான ஒரு உறுதிமொழியை நான் உங்களுக்கு வழங்குகின்றேன். அந்த கடமை நாங்கள் ஈடேற்றுவோம். அந்த பயணத்தின் போது சட்டத்தின் சுயாட்சியை கட்டியெழுப்பது மிக முக்கியமானது. நாட்டின் சட்டத்தின் ஆட்சி எப்படி உருவாகும் என்றால், இந்த நாட்டில் அந்த பாராளுமன்றத்தில் உருவாக்கப்படுகின்ற அந்த சட்டத்தினால் மாத்திரமல்ல, இந்த பாராளுமன்றம் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே நீண்ட அளவு கலந்துரையாடி விவாதத்தை மிகவும் முற்போக்கு ரீதியிலான சட்டங்களை இயற்றி இருக்கின்றன. ஆனாலும் அதை அங்கீகரித்துக் கொள்வது மாத்திரம் போதாது, அது சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுதல் வேண்டும். அதே போலவே மக்களுக்கு சட்டம் சரியான முறையில் நடைமுறையில் இருக்கின்றது என்பதை அவர்கள் உணர வேண்டும். ஆனாலும் கடந்த காலம் முழுவதும் என்ன நடந்திருக்கின்றது? சட்டம் தொடர்பாக மக்கள் மனதில் நம்பிக்கை இல்லை. தங்களுக்கு ஏதேனும் அநீதி ஏற்பட்டுவிட்டால் சட்டத்துக்கு முன் சென்று நியாயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்றதான நம்பிக்கை அவர்கள் மத்தியில் இல்லை, வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. அவர்களுக்கு அநீதி ஏற்படுகின்ற பொழுது அந்த அநீதியை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு சட்டத்தின் பரிகாரத்தை நாட முடியும் என்கின்றதான நம்பிக்கை பொதுமக்கள் இழந்திருக்கின்றார்கள். ஆகவே சட்டத்தின் மீதான நம்பிக்கை சுயாட்சி வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. சட்டத்தின் ஆட்சி வலுவூட்டப்படாமல் சிறந்ததொரு தேசத்தை, அரசு துறையை, பகிரங்கத்துறையை உருவாக்க முடியும் என்று நாங்கள் கருதவில்லை. நல்லதொரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்றால், அரசை உருவாக்க வேண்டும் என்றால் அதன் அடித்தளத்தில் சட்டத்தின் ஆட்சியானது உறுதிப்படுத்தப்படுதல் வேண்டும். ஆகவே ஒரு அரசு என்ற ரீதியிலே, ஒரு சனாதிபதி என்ற ரீதியிலும், ஒரு அரசாங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக இருத்தல் வேண்டும். சட்டத்துக்கு கீழ்தான் நாங்கள் இருக்கின்றோம். எந்த ஒரு அரசியல்வாதியோ அதிகாரம் படைத்தவர்களோ இதற்கு அப்பால் சட்டத்துக்கு மேலே இருக்க முடியாத, அனைவரும் சட்டத்துக்கு கீழே தான் இயங்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் யாரையும் பழி வாங்குவதற்கோ யாரையும் தேடி சென்று வேட்டையாடுவதற்கோ எமக்கு தேவையில்லை. அனைவருக்கும் சுதந்திரமாக தங்களுடைய அரசியலையும் முன்னெடுத்துச் செல்ல முடியும், அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆனாலும் இலங்கையில் மிகவும் பேசப்பட்டதான பல குற்றச்செயல்கள் இருக்கின்றன. குற்றம் புரிந்தவர்கள் காலம் கடந்து போகின்ற பொழுது இவையெல்லாம் மண்ணுக்குள் புதைந்துவிடும் என்று நினைத்தால் அது உண்மையிலே நாட்டு மக்களுக்கு சட்டம் மீது இருக்கின்ற நம்பிக்கை இழக்க செய்யும். அதை உறுதி செய்ய வேண்டும் என்றால், சட்டத்தின் சுயாட்சியை உறுதி செய்ய வேண்டும் என்றால் இந்த பாரிய குற்ற செயல்கள் தொடர்பாக மீண்டும் விசாரணை செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும், குற்றமளித்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுதல் வேண்டும். ஆகவே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இந்த நாட்டில் நடந்திருக்கின்றதான குற்றச்செயல்கள் தங்களுடைய அரசியல் மேடைகளிலே கோஷங்களாக மாறியிருந்தன. ஆனாலும் ஆட்சிக்கு வந்த யாரும் அது தொடர்பாக நீதியை பெற்றுத் தருவதற்கு முயலவில்லை. நான் உங்களுக்கு உறுதிமொழி அளிக்கின்றேன், இவ்வாறு பாரிய குற்றச் செயல்கள் தொடர்பாக புலன் விசாரணை செய்து இதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார், அவர்களை சட்டத்தை முன்னிறுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வோம், அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுத் தருவோம் என்கின்றதான உறுதிமொழி வழங்க விரும்புகின்றேன். நீதி, சட்டத்தின் சுயாட்சி, சுயாதீனம் இருக்கின்றதான ஒரு தேசத்தை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். இந்த கிடைத்திருக்கின்றதான இந்த மக்கள் ஆணையின் ஊடாக நாங்கள் இதை நிறைவேற்றாவிட்டால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தங்களுடைய உறவினர்களை இழந்த, தங்களுடைய உறவினர்கள் மரணித்து போனவர்களுடைய வேதனை தொடர்பான விடயம் இந்த மக்களால் இருக்கின்றது. கொல்லப்பட்டவர்கள், தோழர்கள் கொல்லப்பட்டமை தொடர்பாக நீதி தேவை என்று கோருகின்ற அந்த கூக்குரல் இதில் இருக்கின்றது. அவர்கள் யாரிடம் சொல்ல முடியும்? ஆகவே நீதி நியாயம் தொடர்பாக இந்த நாட்டில் கனவுகள் மரணிக்கின்றன. இதை நாங்கள் செய்யாவிட்டால் அப்படியான ஒரு கனவில் கூட இந்த நீதி கிடைக்கும் என்று அவர்கள் நினைக்க முடியாமல் போகும். ஆகவே அப்படியான நிலைமைக்கு நாங்கள் இந்த நாட்டை இட்டுச் செல்லக்கூடாது. நீதி நியாயத்தை மீண்டும் இந்த நாட்டில் நாங்கள் கட்டி எழுப்புதல் வேண்டும். அந்த குற்றச்செயல்கள் தொடர்பாகவும் அதே போல ஊழல் மோசடிகள் தொடர்பாகவும் நாங்கள் சட்டத்தை நிலைநாட்டி சட்டத்தின் ஆட்சி, சட்டம் தொடர்பாக மக்கள் மத்தியில் நம்பிக்கையை கட்டி எழுப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்வோம். அதை நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் செய்யாவிட்டால் அதை யாரை செய்வது என்கின்றதான கேள்வி எமக்கு முன்னால் இருக்கின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.